ஹாய் கைஸ் இன்னைக்கு வீடியோ எதை பற்றி பார்க்க போறோம்னு பாத்தீங்க அப்படின்னா ஒரு ஆண்ட்ராய்ட் பாக்ஸை பத்தி பார்க்க போறோம் நம்மகிட்ட நிறைய பேர் பாத்தீங்க அப்படின்னா டிடிஹெச் கனெக்ஷன் பூசாக எடுத்திருக்கீங்க அதே மாதிரி ஏர் ஃபைபர் ஃபைபர் எல்லாம் எடுத்துருக்கீங்க சில பேர் பாத்தீங்க அப்படின்னா பிரதர் எனக்கு ஏர் ஃபைபர் வேணாம் டிடிஹெச் கனெக்ஷன் வேணாம் எங்க டிவி பழைய டிவியா இருக்கு அதை வந்து ஆண்ட்ராய்ட் டிவிய கன்வெர்ட் பண்ணும் எனக்கு வந்து எல்லா ஆப்ஷனும் அதில் இருக்கணும் என்னுடைய மொபைல் ஆப்ஸ் கனெக்ட் பண்ணி நான் யூஸ் பண்ணிக்கணும் அந்த மாதிரி ஒரு செட்டாப் பாக்ஸ் இருந்தா சொல்லுங்கன்னு சொல்லிட்டு இருக்கீங்க சோ நம்ம ஆல்ரெடி வந்து ஆஃப்லைன்ல வந்து சேல் பண்ணிட்டு இருக்கோம் நம்ம ஆன்லைன்ல வந்து சேல் பண்ணல ஏன் பாத்தீங்க அப்படின்னா மார்க்கெட்ல வந்து நிறைய விதமான ஆண்ட்ராய்ட் பாக்ஸ் வந்து அவைலபிள் இருக்கு ஒரு சில பாக்ஸ் பாத்தீங்க அப்படின்னா ஆண்ட்ராய்ட் பாக்ஸா இருக்கும் பிரைஸும் கம்மியா இருக்கும் ஆனா அதுல பாத்தீங்க அப்படின்னா நெட்லிக்ஸ் ஒர்க் ஆகிறது கிடையாது அமேசான் ஆகிறது கிடையாது மொபைல் வந்து க்ரோம் கேஸ்ட் பண்ணணும்னு நினைப்பாங்க ஸோ அது வந்து ஒர்க் ஆகிறது கிடையாது ஃபோர்கேன்னு வந்து வெளிய பாக்ஸ்ல போட்டிருப்பாங்க உள்ள பாத்தீங்க அப்படின்னா ஃபுல் ஹெச்டி மட்டும் தான் சப்போர்ட் பண்ணும் சோ இந்த மாதிரி இஷ்யூலாம் இருந்துச்சு நம்ம கிட்ட நிறைய கஸ்டமர் கேட்குறதுனால நம்மளை நம்பி வாங்குறதுனால நம்ம வந்து ஒரு மூணு நாள் பாக்ஸ் வந்து நம்ம வந்து ஒரு ஒரு ஒன்றரை மாசமா டெஸ்ட் பண்ணி இது எது பெஸ்டான பாக்ஸ் அப்படின்னு சொல்லி எடுத்துகிட்டு வந்திருக்கோம் இந்த மூணு நாலு பாக்ஸ் நான் சொல்கிறேன் இல்லைங்களா இதுல எல்லாத்துக்குமே வந்து செப்பரேட் செப்பரேட்டா உங்களுக்கு வீடியோ வரும் சரிங்களா வந்து வெயிட் பண்ணி பார்த்து தெரிஞ்சுக்கலாம் இன்னைக்கு வீடியோவில் வந்து இருக்கிறதே ஒரு பெஸ்ட்டான ஆண்ட்ராய்ட் பாக்ஸ் வந்து எடுத்துகிட்டு வந்துருக்கும் ஸோ அந்த செட்ஸ் நம்ம கிட்ட வாங்க என்ன பிரைஸ் அதோடய ஃபீச்சர்ஸ் என்னென்ன இருக்குது அதோடய அன்பாக்சிங் பிளஸ் வந்து டிவி ஆன் பண்ணி அதோட எந்த ஸ்பேஸ் இருக்குன்னு சொல்லிட்டு ஓவரால் பார்க்க போகிறோம் ஸோ பார்க்கறது முன்னாடி நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாதான் ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க உங்களுக்கு ஒவ்வொரு சப்ஸ்கிரைப்ஷன் எனக்கு பெரிய மோட்டிவாக இருக்கும் நெக்ஸ்ட் வீடியோ பண்ணுறதுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் சப்ஸ்கிரைப் பண்ண அத்தனை நண்பர்களுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி வாங்க வீடியோக்குள்ளே போகிறோம் ஓகே இந்த ஆண்ட்ராய்டு பாக்ஸ் யாருக்கெல்லாம் யூஸ்ஃபுல்லா இருக்கும் யாரெல்லாம் வாங்கலான்னு இப்போ பழைய டைப் டிவி இருக்கு இல்லையா சிஆர்டி டைப் டிவி இருக்கியா டேபிளில் வச்சுக்கிற மாதிரி டிவி இருக்கு அவங்களுக்கு இந்த ஆண்ட்ராய்ட் பாக்ஸ் செட் ஆகும் அது மட்டும் இல்லாமல் எல்இடி எல்சிடி பெரிய டிவி வச்சிருப்போம் பட் வந்து அவங்க அப்படின்னா அது வந்து ஆண்ட்ராய்ட் டிவியா இருக்காது நார்மல் டிவியா இருக்கும் சோ அந்த மாதிரி கஸ்டமர்ஸ்க்கு வந்து இது கண்டிப்பா யூஸ்ஃபுல்லா இருக்கும் அது மட்டும் இல்லாமல் இப்ப வந்து நிறைய கஸ்டமர்ஸ் வந்து ஆண்ட்ராய்ட் பாக்ஸ் வாங்குறாங்க இல்லையா இப்ப நம்மகிட்டே வந்து ஏர்டெல் எக்ஸ்ட்ரீம் பாக்ஸ்லாம் பண்ணுறோம் பண்றோம் அதே மாதிரி டாடா பிள்ளையில பிஞ்ச் பாக்ஸ் பண்றோம் அதே மாதிரி ஜியோவும் பண்றோம் இதெல்லாம் பார்த்திங்க அப்படின்னா ஆண்ட்ராய்ட் பாக்ஸு இந்த ஆண்ட்ராய்ட் பாக்ஸ் கஸ்டமருக்கு வரதுக்கான ரீசனே பார்த்திங்க அப்படின்னா நான் வந்து யூடியூப் பார்க்கணும் அமேசான் பார்க்கணும் நெட்ஃப்ளிக்ஸ் பார்த்துக்கணும் எனக்கு தேவையான நேரத்தில் வந்து என்னுடைய மொபைலில் இருக்கிற ஃபைல்ஸை வந்து நான் டிவியில் ஷேர் பண்ணி பார்க்கணும் அப்படின்னு சொல்லி தான் நான் மைண்ட் செட்டெலாம் இது எடுக்கிறேன் பட் என்ன ஒரு இஷ்யூ ஆகுதுன்னு பார்த்திங்க அப்படின்னா இப்போ நீங்கள் ஏர்டெல் எக்ஸ்ட்ரீம் பாக்ஸ் எடுத்தீங்க அப்படின்னா இன்டர்நெட்டோடு தான் தருவாங்க நீங்கள் இன்டர்நெட் இல்லாமல் நீங்கள் அக்சஸ் பண்ண முடியாது அது மட்டும் இல்லாமல் நீங்கள் இன்டர்நெட்டுக்கு நீங்கள் பே பண்ணால் தான் உங்களால் அந்த பாக்ஸே வந்து அக்சஸ் பண்ண முடியும் நீ இன்டர்நெட்டுக்கு பே பண்ணல அப்படின்னா அந்த பாக்ஸ் வந்து லாக் ஆகிடும் அதாவது உங்கள் மொபைல் ஆட் கனெக்ட் பண்ணி உங்களுக்கு தேவையான நேரத்தில் வந்து உங்களால் அக்சஸ் பண்ண முடியாது அந்த மாதிரி ஒரு இது இருக்குது அதே மாதிரி தான் ஜியோலையும் பார்த்திங்க அப்படின்னா நீங்கள் பே பண்ணால் மட்டும்தான் உங்களுக்கு அந்த செட்அப் பாக்ஸ் வந்து நீங்கள் அக்சஸ் பண்ண முடியும் ஸோ இந்த மாதிரிலாம் இருக்கு இல்லையா ஸோ இந்த மாதிரி கஸ்டமர்ஸ்லாம் பார்த்திங்க அப்படின்னா நான் வந்து எப்பயாவது ஒரு டைம் தான் நான் யூஸ் பண்ணுவேன் எனக்கு கம்ஃபர்ட்டாக இருக்கிற டைமில் எனக்கு என்னுடைய மொபைலில் வந்து ஃபை ஜி அவைலபிளாக இருக்குது நான் வந்து ஃபைவ் ஜி மொபைல் ஹாட்ஸ்பாட்டை ஆன் பண்ணி ஒய்ஃபை கனெக்ட் பண்ணி என்னால் யூஸ் பண்ணிக்க முடியும் அதுக்கு தகுந்த மாதிரி பாக்ஸ் வேணும்னு சொல்லிட்டு நிறையாவே கேட்டிருந்தீங்க அந்த மாதிரி பாக்ஸ் தான் நம்ம இப்போ எடுத்துகிட்டு வந்திருக்கோம் ஸோ இதான் அந்த பாக்ஸு இந்த பாக்ஸ் பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப ரொம்ப சைஸ் வந்து ரொம்ப குட்டியாக தான் இருக்கும் சரிங்களா ரொம்ப காம்பேக்டாக இருக்கும் நம்ம பேக்கெட்லேயே போட்டு எடுத்துகிட்டு போகிற மாதிரி தான் இருக்கும் இந்த பாக்ஸ் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ஒன்றரை மாதம் பக்கம் நம்ம டெஸ்ட் பண்ணி இதில் எல்லா ஆப்பும் சப்போர்ட் ஆகுதா ஃபோர் கே சப்போர்ட் ஆகுதா பிளஸ் வந்து லேக் எதாவது ஆகுதா அப்படின்னு சொல்லி ஃபுல்லாக டெஸ்ட் பண்ணி தான் இது வந்து நம்ம சேல் கொண்டு வந்திருக்கோம் அது மட்டும் இல்லாமல் இந்த பாக்ஸ் வந்து நம்ம ஆன்லைனில் செக் பண்ணோம் ப்ரைஸ் எவ்வளோ கோட் பண்ணியிருக்காங்கன்னு சொல்லிட்டு அதோட பெஸ்ட் பிரைஸ் தான் நம்ம கோட் பண்ணியிருக்கோம் சரிங்களா ஸோ இந்த பிராண்டோடைய பேர் வந்து ஆன் ஆன் அப்படிங்கிறது வந்து ஒரு சைனாவுடைய பிராண்டு தான் சரிங்களா இதுக்கு வந்து வாரண்டி கேரண்டி கிடையாது பட் வந்து நம்ம வந்து ஏனோ தானுன்னு ஒன்று சேல் பண்ணுங்கிறதுக்காக பண்ணுறது கிடையாது இது மாதிரி பார்த்தீங்கன்னா மார்க்கெட்டில் எக்கச்சக்கமான ப்ராண்டு வந்து அவைலபிளாக இருக்குது நம்ம எதுக்கு பர்டிகுலாக இந்த பிராண்டை எடுத்துகிட்டு வந்திருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த ப்ராண்டோடைய லுக்கும் சரி நம்ம அக்சஸ் பண்ணும்போதும் சரி ரொம்ப ப்ரீமியமாக இருக்கும் இந்த ப்ராண்ட் வந்து கூகுள் டிவி வந்து சப்போர்ட் பண்ணும் கூகுள் டிவி ஏன் சப்போர்ட் பண்ண நான் சொல்கிறேன் அப்படின்னு பாத்தீங்கன்னா ஒரு சில ஆண்ட்ராய்ட் பாக்ஸில் நிறைய பேர் இருக்கலாம் வாங்கி யூஸ் பண்ணியிருக்கலாம்னு தெரிஞ்சிருக்கும் ஒரு சில ஆண்ட்ராய்ட் பாக்ஸில் பார்த்திங்க அப்படின்னா பிளே ஸ்டோர் அவைலபிளாக இருக்கும் பட் வந்து அதில் போய்ட்டு நீங்கள் நெட்ஃப்ளிக்ஸோ அமேசானோ நீங்கள் டவுன்லோட் பண்ண முடியாது டவுன்லோட் பண்ணிங்க அப்படின்னாலும் லாகின் உங்களுக்காக ஸோ அந்த மாதிரி இதுலாம் இருக்குது இதில் வந்து எந்த ஒரு இஷ்யும் கிடையாது நீங்கள் நார்மலாக ஒரு கூகுள் டிவி ஒரு ஐம்பதாயிரம் அறுபதாயிரம் கொடுத்து நீங்கள் ஒரு கூகுள் டிவி வாங்கினீங்க அப்படின்னா என்ன ஃபீச்சர்ஸ் இருக்குமோ அது வந்து தாராளமாக உங்களால் யூஸ் பண்ணிக்க முடியும் அதே மாதிரி இந்த பாக்ஸ் வந்து ஆண்ட்ராய்டு ஃபோர்டீனில் வந்து ரன் ஆகிட்டு இருக்கு சரிங்களா லேட்டஸ்ட் வெர்ஷன் தான் ஸோ வந்து எந்த ஒரு லேக் இருக்காது அப்டேட் வெர்ஷன் தான் இதுக்கு வந்து ரேம் பார்த்திங்க அப்படின்னா டூ ஜிபி வந்து கொடுத்துருக்காங்க இன்டர்னல் மெமரி பார்த்திங்க அப்படின்னா பதினாறு வந்து கொடுத்துருக்காங்க டூ ஜிபி ரேம் பதினாறு ஜிபி வந்துங்களுக்கு போதுமானதாக இருக்குமா லேக் ஆகுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக லேக்லாம் எதுவுமே ஆகாது ஏன் பார்த்திங்க அப்படின்னா நம்ம வந்து ஓடிடி வந்து எல்லாமே ஆல்மோஸ்ட் இன்ஸ்டால் பண்ணிட்டோம் எல்லா ஓடிடி இன்ஸ்டால் பண்ணி நம்ம அக்ஸஸ் பண்ணிட்டோம் எந்த ஒரு லேகும் இல்லை அதேமாதிரி பதினாறு ஜிபி ஸ்டோரேஜ் போதுமானு கேட்டிங்க அப்படின்னா இதில் நீங்கள் ஸ்டோர் பண்ண தேவையில்லை பென் ட்ரைவோ இல்லை மெமரி கார்டோ இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் கனெக்ட் பண்ணி உங்களால் அக்சஸ் பண்ணிக்க முடியும் சில பேர் வந்து மூவியை வந்து நான் டவுன்லோட் பண்ணி ஒரு கேலரியில் இருக்குது அதை வந்து அந்த பென் ஏற்றி அதில் கனெக்ட் பண்ணி நான் பார்க்கணும் அல்லது வந்து டேரெக்டாக நான் ஃபைலில் ஷேர் பண்ணணும் அப்படின்னு நினைப்பீங்க ஸோ அந்த மாதிரிலாம் இல்லை இப்போ வந்து பார்த்திங்கன்னா இதை வந்து கேஸ்டிங் பண்ணுற ஆப்ஷன் இருக்கு நீங்கள் ஜஸ்ட்டு உங்கள் மொபைலை கிளிக் பண்ணிங்க அப்படின்னா என்ன மூவி நீங்கள் பார்க்கணும் விருப்பப்படுறீங்களோ அது வந்து டேரெக்டாக உங்கள் டிவி ஸ்க்ரீனில் வந்துடும் ஸோ அதெல்லாம் எப்படின்னு தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நீங்கள் டேரெக்டாக கால் பண்ணி தெரிஞ்சிக்கலாம் அல்லது உங்களுக்கு வீடியோ வேணும் அப்படின்னா அதுக்குன்னு செப்பரேட்டாக வீடியோ போடுவோம் சரிங்களா நெக்ஸ்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா ஆப்ஸ் வந்து எல்லா ஆப் நம்ம செக் பண்ணி பார்த்துருவோம் எந்த ஆப் வந்து லேக் எதுவுமே இல்லை பர்ஃபெக்டாக ஒர்க் ஆகிட்டு இருக்குது இன்னொரு சில பேர் வந்து கேட்கலாம் பிரதர் எனக்கு வந்து லோக்கல் டிவி சேனலாக இதில் வருமா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து ஒரு சில ஆப் வந்து சஜஷன் பண்ணுறோம் அந்த ஆப் என்னன்னு கேட்டிங்க அப்படின்னா சில லோக்கல் டிவி சேனல் இருக்கு இல்லைங்களா தமிழ்நாட்டில் லோக்கல் டிவி சேனல் ஸ்ரீலங்கா சேனல்ஸ் இதெல்லாம் பார்த்திங்க அப்படின்னா செப்பரேட் செப்பரேட்டா ஆப் இருக்குது ஒரு மூணு ஆப் வரைக்கும் நாங்கள் சஜஷன் பண்ணுவோம் உங்களுக்கு தேவைப்பட்டுச்சு அப்படின்னா அதுலயே நாங்கள் இன்ஸ்டால் பண்ணியும் கொடுத்துருவோம் சரிங்களா அதன் மூலிமா வந்து உங்கள் ஹாட்ஸ்பாட்டை கனெக்ட் பண்ணி லோக்கல் டிவி சேனல்ஸ் உங்களால் பார்த்துக்க முடியும் இப்போ வந்து லோக்கல் டிவி சேனல்ஸ்க்கு வந்து ஆப் இருக்குது நம்ம பார்த்துக்க முடியும் அதே மாதிரி சேட்டலைட் டிவி சேனல்லாம் நான் பார்த்துக்க முடியுமா இப்போ நான் டிஷ் கொடுத்து வாங்குறேன் டிஷ் வாங்குறேன் இல்லைங்களா டிஷ்ஷில் வந்து இப்போ சன் டிவி பார்ப்பேன் கேடிவி பார்ப்பேன் இந்த மாதிரி பிரைமரி சேனல்ஸ்லாம் நான் பார்ப்பேன் இதில் பார்க்க முடியுமா அதுக்கு எதாவது ஆப் இருக்கான்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக பார்க்க முடியும் இருக்குது ஆப்ஷன் இருக்குது பட் வந்து அதை லீகலாக நம்ம சொல்லக்கூடாது சரிங்களா நம்ம வந்து அது பண்ணுறது கிடையாது கொடின்னு ஒரு ஆப் இருக்குது அதன் மூலிமா நிறைய பேர் பார்க்குறாங்க ஸோ அது பார்க்குறக்கு ஆப்ஷனும் இருக்குது அது உங்களுக்கு தெரிஞ்சிச்சுன்னா நீங்கள் பண்ணி பார்த்துக்கலாம் நம்ம சேனல் மூலமாக அதை நாங்கள் சொல்ல மாட்டோம் நெக்ஸ்ட் பார்த்தீங்க அப்படின்னா நிறைய பேர் வந்து க்ரோம் கஷ்ட் வாங்கியிருப்போம் சரிங்களா ஆயிரத்தி ஐநூறுபா ரெண்டாயிரூபா கொடுத்து வாங்கி எதுக்காகனு பார்த்திங்க அப்படின்னா நம்ம ஃபோனில் இருக்கிறத வந்து மிரரிங் பண்ணுறக்காக வாங்கியிருப்போம் பட் வந்து இதில் வந்து மிரரிங் பண்ணிக்க முடியும் சரிங்களா ஸோ லாஸ்ட்டாக அதோடய பிரைஸ் பார்த்திங்க அப்படின்னா ரெண்டாயிரத்தி எட்நூற்றி ஐம்பது ரூபா சரிங்களா ஸோ இந்த ரெண்டாயிரத்தி எட்நூத்தி ஐம்பது ரூபாங்கிறது ஃபைனல் ப்ரைஸ் சரிங்களா நம்ம வந்து முடிஞ்ச அளவுக்கு பிரைஸ் வந்து கம்மியாக தான் கோட் பண்ணியிருக்கோம் ஆன்லைனில் நீங்கள் செக் பண்ணி பாருங்கள் இதே ப்ராண்டு இது பாத்தீங்க அப்படின்னா ரெண்டாயிரத்தி எண்ணூத்தி ஒன்பது வந்து டெலிவரி காஸ்ட்லாம் சேர்த்து தான் இன்க்ளூடிங் டெலிவரி வந்து ஒரு நாள்ல இருந்து ரெண்டு நாளுக்குள்ள உங்க வீட்டுக்கு வந்து டெலிவரி ஆயிடும் நீங்க ஃப்ரீயாவே டெலிவரி நீங்க கலெக்ட் பண்ணிக்க முடியும் அதே மாதிரி இது இந்தியா ஃபுல்லா பண்றோம் இந்தியா ஃபுல்லா நான் ஏன் சொல்றேன் பாத்தீங்க அப்படின்னா தமிழ்நாடு பீப்பிள்ஸ் வந்து நிறைய இடத்துல இருக்காங்க நிறைய இடத்துல இருந்து நம்ம ஆர்டர் பண்ணியிருக்காங்க வேற வேற ஸ்டேட்ல இருந்து ஆர்டர் பண்ணிருக்காங்க நம்ம வந்து கொரியர் பண்ணிருக்கோம் ஸோ அதன் அடிப்படையில் வந்து இந்தியா ஃபுல்லா நம்ம பண்றோம் சரிங்களா ஒவ்வொரு ஏரியாவுக்கு தகுந்த மாதிரி டெலிவரி டைம் வந்து கொஞ்சம் சேஞ்ச் ஆகும் தமிழ்நாட்டுக்குள்ளே அப்படின்னா ஒரு நாள்லேயே வந்து டெலிவரி ஆயிடும் ஓகே இது ஓவரால் டீடெயிலாக ஸ்க்ரீனில் போட்டுக்கேன் நீங்களே பார்த்துக்க முடியும் இது ஆர்டர் பண்ணணும் அப்படின்னா நான் நம்பர் கொடுத்துருக்கேன் அந்த நம்பருக்கு டேரெக்டாக கால் பண்ணலாம் அப்படின்னா வாட்ஸ்அப் பண்ணலாம் வாட்ஸ்அப் பண்ணி நீங்கள் ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்க முடியும் பண்ணீங்க அப்படின்னா ஒன்னுல இருந்து ரெண்டு நாளுக்குள்ள உங்க ஏரியாக்கு வந்து உங்க வீட்டுக்கே வந்து ஹோம் டெலிவரி ஆகிடும் சரிங்களா டெலிவரி காஸ்ட் எதுவுமே கிடையாது அடுத்து இதோட அன்பாக்சிங் பாத்துருவோம் அன்பாக்சில் வந்து என்னென்ன போர்ட்ஸ் கொடுத்துருக்காங்க என்னென்ன கேபிள் கொடுத்துருக்கான்னு பார்த்துருவோம் அது மட்டும் இல்லாமல் அடுத்து பார்த்தீங்கன்னா டிவி ஆன் பண்ணி இதோட ஸ்பேஸ் எப்படி இருக்கு இதுல என்னென்ன ஆப் இன்ஸ்டால் பண்ண முடியும்னு சொல்லிட்டு அதையும் குயிக்காக பார்த்துருவோம் ஓகே நம்மகிட்ட வந்து ஆன் பிராண்டோடைய ஆண்ட்ராய்ட் செட்டா பாக்ஸ் வந்து அவைலபிளாக இருக்கு ஆண்ட்ராய்ட் வந்து பார்த்திங்க அப்படின்னா கூகுள் டிவின்னு போட்டு மென்ஷன் பண்ணியிருக்கோம் கூகுள் டிவின்னு போட்டு மென்ஷன் பண்ணியிருந்தால் மட்டும்தான் உங்களால் வந்து ப்ளே ஸ்டோர் வந்து எல்லா ஆப்பும் வந்து இன்ஸ்டால் பண்ண முடியும் சிலது பார்த்திங்க அப்படின்னா ப்ளே ஸ்டோருடைய லோகம் மட்டும் போட்டிருப்பாங்க கூகுள் டிவின்னு மென்ஷன் பண்ணியிருக்க மாட்டாங்க அதில் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு சில ஆப் வந்து உங்களால் டவுன்லோட் பண்ண முடியாது அக்சஸும் பண்ண முடியாது சரிங்களா ஸோ அந்த மாதிரி இஷ்யூ இருக்கும் இது வந்து ஒரு ஹையண்டாக ஒரு கூகுள் டிவி வாங்கினீங்க அப்படின்னா என்னென்ன ஆப்பில் நீங்கள் இன்ஸ்டால் பண்ணுவீங்களோ அதெல்லாம் வந்து இதில் இன்ஸ்டால் பண்ண முடியும் சரிங்களா அதே மாதிரி பார்த்திங்கனா ஹே கூகுள் வந்து கொடுத்துருப்பாங்க நீங்கள் வாய்ஸ் அஸிஸ்டன்ட் மூலிமா நீங்கள் வந்து கண்ட்ரோல் பண்ணிக்க முடியும் அதே மாதிரி ஃபோர் கே ஸ்ட்ரீம் பாக்ஸ்னு சொல்லி போட்டிருக்காங்க ஃபோர் கே ஸ்ட்ரீம் பாக்ஸ்னு வந்து எல்லா விதமான ப்ராண்ட்லேயும் போடுறாங்க பட் வந்து ஒரிஜினலாக ஃபோர் கே வந்து சப்போர்ட் பண்ணாது அது ஃபுல் வரைக்கும் தான் சப்போர்ட் பண்ணணும் இது பார்த்திங்க அப்படின்னா உங்களுக்கு ஃபோர் கே வந்து ஃபுல்லாகவே சப்போர்ட் பண்ணணும் நம்ம டெஸ்ட் பண்ணி பார்க்கும்போது உங்களுக்கு தெரியும் சரிங்களா அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா என்னென்ன ஆப் வந்து சப்போர்ட் பண்ணுன்னு சொல்லிட்டு அந்த ஆப்போடைய டீடெயிலாம் கொடுத்துருக்காங்க இதில் வந்து பார்த்திங்க அப்படின்னா க்ரோம் வந்து இன்பில்டாக இருக்கும் சரிங்களா நீங்கள் வந்து க்ரோம் கேஷ் சப்ரேட்டாக வாங்குங்கிற அவசியம் கிடையாது இதே வந்து நீங்கள் கேஸ்டிங் பண்ணிக்க முடியும் அதே மாதிரி டால்பி ஆடியோ வந்து சவுண்ட் வந்து எனபிள் இருக்குது நீங்கள் வந்து அக்சஸ் பண்ண முடியும் நெக்ஸ்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா ஹச்டிஎம் கேபிள் போட்டுக்க முடியும் ஸோ ஓவராலாக வந்து இந்த பாக்ஸில் வந்து இந்த ஃபீச்சர்ஸ் தான் இருக்குது மற்றபடி ஒரு எதுவும் கிடையாது இது வந்து நம்ம அன்பாக்ஸிங் பண்ணிடுவோம் இதில் பார்த்திங்கன்னா டூ ஜிபி ரேமு சிக்ஸ்டீன் ஜிபி வந்து இன்பில்டு இருக்குது சரிங்களா உங்களுக்கு இதோட ரேம் அதிகமாக வேணும் அப்படின்னா கொஞ்சம் ப்ரைஸ் வந்து எக்ஸஸ் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது ஃபஸ்ட்டு வந்து ஒரு ரிமோட் வந்து கொடுத்துருக்காங்க நெக்ஸ்ட்டு வந்து ஒரு ஹச்டிஎம்ஏ கேபிள் ஒன்று வந்து இருக்குது நெக்ஸ்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா ஒரு புக்லெட் இருக்குது இது எப்படி வந்து ஸ்க்ரீன் மீட்ரிங் பண்ணுறது எப்படி அக்சஸ் பண்ணுறதுன்னு சொல்லிட்டு போட்டிருக்காங்க நெக்ஸ்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா மேலே வந்து ஆண்ட்ராய்ட் பாக்ஸ் இருக்குது சரிங்களா இந்த பாக்ஸ் நான் செப்ரேட்டாக வந்து எடுத்துருவோம் அடுத்து பார்த்தீங்கன்னா ஒரு கேபிள் வந்து கொடுத்துருப்பாங்க இந்த கேபிள் பார்த்தீங்க அப்படின்னா டைப்சி கேபிள் மட்டும்தான் கொடுத்துருப்பாங்க இவங்க வந்து அடாப்டர் மாதிரி கொடுக்க டைப் டைப்சி கேபிளை கனெக்ட் பண்ணி நீங்கள் யூஎஸ்பி அடாப்டர் உங்கள்கிட்ட இருந்தால் மட்டும்தான் இது அக்சஸ் பண்ண முடியும் அப்படி இல்லை பவர் பேங்கில் கூட இது அக்சஸ் பண்ண முடியும் சரிங்களா நெக்ஸ்ட்டு பார்த்திங்க அப்படின்னா ஒரு செட்டா பாக்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க செட்டா பாக்ஸ் பார்த்திங்க அப்படின்னா ப்ரீமியமாக இருக்கும் ரொம்ப ரொம்ப சின்ன சைஸாக தான் இருக்கும் ஒரு மூணு இன்ச்சுக்குள்ளே தான் சைஸ் கொடுத்துருக்காங்க ஒரு ரெண்டரை இன்ச்சுக்குள்ளே தான் இருக்குது ஸோ வந்து சைஸ் ரொம்ப சின்னதாக இருக்கும் ஃப்ரண்ட்லேயே பார்த்திங்க அப்படின்னா ஆண்ட்ராய்ட் டிவின்னு சொல்லி போட்டே இருக்கும் ஸோ சைடில் பார்த்தீங்க அப்படின்னா சின்ன ஒரு இண்டிகேஷன் லைட் வந்து கொடுத்துருப்பாங்க அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் எஸ்டி கார்டு போட்டுக்கலாம் மெமரி கார்டு போட்டுக்க முடியும் பென் டிரைவும் நீங்கள் போட்டு கனெக்ட் பண்ணிக்க முடியும் ஏதாச்சும் உங்கள் மூவிஸ் இருந்துச்சுன்னா நீங்கள் போட்டு பார்த்துக்க முடியும் அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா ஃபைவ் ஓல்ட் கொண்ட டிசி அடாப்டர் அதாவது வந்து இது பவர் பேங்க்லேயே ஒர்க் ஆகும் சரிங்களா அதே மாதிரி டைப் சி வந்து அடாப்டர் வந்து கொடுக்க மாட்டாங்க கேபிள் மட்டும்தான் கொடுப்பாங்க அடாப்டர் நம்மக்கிட்ட இருந்துச்சுன்னா தான் கனெக்ட் பண்ண முடியும் ஸோ ஒயர் ஆனால் கொடுத்துருப்பாங்க சரிங்களா அதே மாதிரி ஹச்சிஎம்ஏ கேபிள் வந்து நீங்கள் போட்டுக்க முடியும் அதுக்கு ஒரு போர்ட் ஒன்று கொடுத்துருப்பாங்க ஹெச்டிஎம்ஏங்கிறது ஸ்மால் கிடையாது நார்மலாக இல்லையா அந்த ஹெஸ்டிஎம்ஏ நீங்கள் போட்டுக்கலாம் அதுக்கான கேபிளும் வந்து கொடுத்துருப்பாங்க நெக்ஸ்ட்டு பார்த்திங்க அப்படின்னா ரீசெட் பட்டன் வந்து கொடுத்துருப்பாங்க இது லாங் ப்ரெஸ் பண்ணிங்கன்னா உங்களுக்கு ரீசெட் ஆகும் ஸோ ஓவரால் வந்து போர்ட்ஸ் வந்து இவ்வளோ தான் கொடுத்துருப்பாங்க இதில் வந்து என்ன போர்ட்ஸ் மிஸ் ஆகும் பார்த்தீங்க அப்படின்னா மெயிலாக வந்து இதில் ஆப்டிக்கல் கேபிள் வராது நெக்ஸ்ட்டு பார்த்திங்க அப்படின்னா ஆக்ஸ் கேபிள் போட முடியாது சவுண்டு அவுட்புட் எடுக்கிறதுக்கு வந்து ஆக்ஸ் கேபிள் போட முடியாது இது நீங்கள் ஹெச்டிஎம்ஏ கேபிளில் இருந்து நீங்கள் உங்கள் நார்மல் கலைஞர் டிவியோ இல்லை சிஆர்டி டைப் டிவிகோ கனெக்ட் பண்ணணும்னா அது கன்வெர்ட்ரு தனியாக வாங்கணும் சரிங்களா ஸோ அதுதான் அந்த மாதிரி தான் கொடுத்துருக்காங்க மற்றபடி வந்து இதில் ப்ளூடூத் ஆப்ஷன்லாம் இருக்கிறதுனால நீங்கள் ஃபைவ் பாயிண்ட் ஒன்று அல்லது சவுண்ட் பார்லாம் வச்சுருந்தீங்க அப்படின்னா நீங்கள் டேரெக்டாக ப்ளூடூத்தில் கனெக்ட் பண்ணி உங்களால் வந்து சவுண்ட் வந்து அக்சஸ் பண்ண முடியும் இது பின்னாடியே பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு அந்த மாடல் நம்பர் போட்டிருக்காங்க ரேம் வந்து டூ ஜிபின்னு அதிலேயே இன்க்ளூடிங் இருக்கு அதேமாதிரி ரோம் பார்த்தீங்கன்னா பதினாறு ஜிபி அதேமாதிரி ஆண்ட்ராய்டு வெர்ஷன் வந்து பதிமூணில் வந்து ரன் ஆகிட்ருக்கு சரிங்களா ஸோ ஓவராலாக வந்து இதில் இவ்வளோ தான் இருக்குது ரிமோட் பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப ப்ரீமியம் லுக்கில் கொடுத்துருக்காங்க சரிங்களா ரொம்ப ஸ்லீக்காக இருக்குது இதுக்கு வந்து பேட்டரி வந்து வராது ட்ரிபிள் ஏ பேட்டரி தான் போடுற மாதிரி இருக்கும் பட் வந்து பேட்ரி வந்து இவங்க ஸ்பான்சர் எதுவும் பண்ணலை நெக்ஸ்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா இதோடய வெயிட் வந்து ரொம்ப நார்மலாக தான் இருக்குது லுக்கும் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ப்ரீமியமாக கொடுத்துருப்பாங்க மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா இது வந்து ப்ளூடூத் வந்து பேர் பண்ணிக்கலாம் உங்கள் ரிமோட்டை நீங்கள் எங்கள் பக்கத்து இருந்து கூட நீங்கள் ஆக்சஸ் பண்ணுற மாதிரி பண்ண முடியும் ஸோ அதுதான் மற்றபடி வந்து எல்லா இதுலையும் கொடுக்குற மாதிரி கூகுள் அசிஸ்டன்ட் வந்து கொடுத்துருக்காங்க பவர் ஆன் பண்ணுற பட்டனு மெனு பட்டனு நேவிகேஷன் எல்லாமே கொடுத்துருக்காங்க இதில் சார்க் கீ வந்து யூடியூப்பு நெட்ஃப்ளிக்ஸு கூகுள் பிளே அமேசான் இதெல்லாம் வந்து கொடுத்துருக்காங்க இதில் வந்து என்ன ஒரு இஷ்யூன்னு பார்த்தீங்கன்னா பட்டன் எதுவும் கொடுக்கல பட்டன் கொடுத்திருந்தாலும் இன்னும் கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும் பட் வந்து பட்டன் வந்து டிவி சேனல் சேஞ்ச் பண்ணுறதுக்காக தான் கொடுப்பாங்க ஸோ அது இதில் இல்லாததினால பட்டன் எதுவும் கொடுக்கல மற்றபடி வந்து இதோடைய லுக்கு வந்து ரொம்ப சூப்பராக இருக்குது ஸ்லிம்மாகவும் இருக்குது சரிங்களா ஸோ ஓவராலாக இதில் உள்ள விஷயம் ரிமோட்டு ப்ளஸ் வந்து செட்டாப் பாக்ஸு கொடுத்துருக்காங்க ப்ளஸ் வந்து ஒரு ஒயர் பார்த்திங்க அப்படின்னா ஒரு ஹெஸ்டிமிக் கேபிள் ஒன்று கொடுத்துருக்காங்க ஒரு பவர் கேபிள் வந்து கொடுத்துருக்காங்க அடாப்டர் வந்து அதில் கொடுக்க மாட்டாங்க சரிங்களா ஓகே இது இப்போ வந்து நம்ம செட்டாப் பாக்ஸ் வந்து கனெக்ட் பண்ணிவிட்டோம் இப்போ வந்து நம்ம ஆன் பண்ணிடுவோம் ஆன் பண்ணிங்க அப்படின்னா உங்களுக்கு இந்த மாதிரி தான் வரும் சரிங்களா ஆண்ட்ராய்ட் டிவின்னு சொல்லிட்டு வரும் நம்ம ஆன் பண்ணோம் அப்படின்னா ஒரு ஃபார்ட்டி செகண்ட் வரைக்கும் டைம் எடுக்கும் சரிங்களா அதை வந்து ரீ கான்ஃபிகேஷன் பண்ணிவிட்டு ஆன் ஆகிறதுக்கு கொஞ்சம் டைம் எடுக்கும் ஓகே வந்து கான்ஃபிகேஷன் ஆகிடுச்சு ஆன் ஆகிடுச்சு இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம ஆல்ரெடி வந்து இது லாகின் பண்ணி வச்சுருக்கோம் சரிங்களா நம்ம இமெயில் ஐடி போட்டு லாகின் பண்ணதுனால உங்களுக்கு வந்து நம்ம என்னென்ன பார்த்துருக்கோமோ அதெல்லாம் காட்டுது நீங்கள் ஃப்ரெஷ்ஷாக ஆன் பண்ணும்போது உங்களுக்கு எந்த ஆப் இருக்காது சரிங்களா ஒன்று ரெண்டு ஆப் மட்டும் தான் இன்ஸ்டால் பண்ணியிருப்பாங்க ஒரு சில இதெல்லாம் இன்ஸ்டால் ஆகியிருக்காது இப்போ நம்ம தான் வந்து இதெல்லாம் இன்ஸ்டால் பண்ணியிருக்கோம் அது மட்டும் இல்லாமல் இப்போ வந்து நம்ம ஒய்ஃபை நெட் கனெக்ட் பண்ணியிருக்கோம் சரிங்களா இப்போ செட்டிங்ஸில் போய்ட்டு நீங்கள் கிளிக் பண்ணிங்க அப்படின்னா அதோடைய வெர்ஷன்லாம் காமிச்சிடும் இப்போ என்னுடைய நெட்ஒர்க் ஒய்ஃபை நெட்ஒர்க்ல வந்து நான் கனெக்ட் பண்ணியிருக்கேன் சரிங்களா வெளியே வந்துரும் ப்ளூடூத் இருக்குது ப்ளூடூத் மூலிமா நீங்கள் வந்து உங்கள் ரிமோட்டை பேர் பண்ணிக்க முடியும் நீங்கள் ஹோம் தேட்டரு இல்லை சவுண்ட் பார்லாம் வச்சுருந்தீங்கன்னா கனெக்ட் பண்ணிக்க முடியும் நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா அக்கௌண்ட் வந்து சைன்இன் பண்ணிக்கணும் உங்கள் அக்கௌண்ட்டு வந்து இன் பண்ணிக்கணும் நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா என்னென்ன ஆப் இருக்கும் அதோடய ஆப் லிஸ்ட்டில் வந்துடும் கீழே டிவைஸ் ப்ரிஃபரன்ஸ்னு இருக்கு இல்லையா இதை கிளிக் பண்ணிங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து நிறைய விதமான செட்டிங்ஸ் வந்து ஓப்பன் ஆகும் டைம் செட் பண்ணுறதுலாம் ஓப்பன் ஆகும் ஸோ அபோட்னு ஒரு பேஜ் இருக்கு இல்லையா இதில் வந்து முக்கியமான செட்டிங்ஸ்லாம் வந்து கொடுத்துருப்பாங்க அபோட்டுக்குள்ளே போனீங்க அப்படின்னா சிஸ்டம் அப்டேட் வந்து கேட்கும் நீங்கள் கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு அப்டேட் பண்ண முடியும் லேட்டஸ்ட் வெர்ஷன் தான் இருந்துச்சுன்னா அது அப்டேட் கேட்காது சரிங்களா சிஸ்டம் அப்டேட் நீங்கள் க்ளிக் பண்ணிங்க அப்படின்னா இந்த மாதிரி செக்கிங் இருக்கான்னு பார்க்கும் இருந்துச்சு அவைலபிள் இருந்துச்சுன்னா நீங்கள் அப்டேட் கொடுத்துக்கலாம் இல்லை அப்படின்னா நீங்கள் வெளியே வந்துடலாம் சரிங்களா நெக்ஸ்ட்டு பார்த்திங்க அப்படின்னா டிவைஸ் நேம்னு கொடுத்துருக்காங்க இல்லையா இதில் க்ளிக் பண்ணிங்க அப்படின்னா நீங்கள் டிவைஸ் நேம் வந்து சேஞ்ச் பண்ணிக்க முடியும் சேஞ்சுன்னு பார்த்தீங்கன்னா ஆண்ட்ராய்ட் டிவியாக வச்சுக்கலாம் இது இல்லைன்னா வேற உங்களுக்கு எது வேணுமோ அதை கஸ்டமைஸும் பண்ணிக்க முடியும் இது எதுக்கு அந்த டிவி நேம் கொடுக்குறோம்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் கேஸ்டிங் பண்ணும்போது அல்லது மிரரிங் பண்ணும்போது உங்களுக்கு இந்த நேம் தான் காட்டும் சரிங்களா ஸோ அதன்படி நீங்கள் பண்ணிக்க முடியும் நெக்ஸ்ட் பார்த்திங்க அப்படின்னா ரீஸ்டார்ட்னு ஒன்று கொடுத்துருப்பாங்க இது வந்து நார்மல் தான் ரீஸ்டார்ட் க்ளிக் பண்ணிங்கன்னா ஆன் ஆஃப் பண்ணிவிட்டு ஆஃப் ஆகும் சரிங்களா ஸோ அது மாதிரி இருக்கும் நெக்ஸ்ட் பார்த்திங்க அப்படின்னா வெர்ஷன் வந்து ஃபோர்டீனில் ரன் ஆகிட்டு நான் சொன்னேன் ஸோ வந்து ஃபோர்டீன் தான் கொடுத்துருக்காங்க ஸோ லேட்டஸ்ட் வெர்ஷன் தான் ஸோ வந்து எந்த ஒரு லேக் இல்லாமல் உங்களுக்கு வந்து அக்சஸ் பண்ணிக்க முடியும் நெக்ஸ்ட் முக்கியமானது பார்த்திங்க அப்படின்னா இதோடைய ஸ்டோரேஜ் ஸ்டோரேஜ் பார்த்தீங்கன்னா நான் சொன்ன மாதிரி டூ ஜிபி ரேம் வந்து கொடுத்துருக்காங்க இன்டர்னல் மெமரி வந்து பதினாறு ஜிபி வந்து கொடுத்துருக்காங்க டூ ஜிபி ரேம் தானே ப்ரோ இது வந்து லேக் ஆகாதான்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக லேகோ இல்லை ஸ்லோவோ எதுவுமே கிடையாது நான் உங்களுக்கு வந்து நாங்கள் அக்சஸ் பண்ணி காட்டுறோம் பாருங்கள் ஸ்பீடு வந்து ரொம்ப சூப்பராக இருக்குது எந்த ஒரு லேகவும் இல்லாமல் நம்ம வந்து பர்ஃபெக்டாக இருக்குது அது மட்டும் இல்லாமல் நம்ம நிறைய ஆப் வந்து இன்ஸ்டால் பண்ணி வச்சுருக்கோம் சரிங்களா ஸோ அதனால் வந்து எந்த ஒரு இஷ்யூவும் கிடையாது அதேமாதிரி கீழே பார்த்தீங்க அப்படின்னா ரீசெட்னு ஒரு பட்டன் கொடுத்துருக்காங்க இல்லையா இதை நீங்கள் கிளிக் பண்ணீங்க அப்படின்னா எல்லாமே உங்களுக்கு எல்லா டேட்டாவும் எரேஸ் ஆகிடும் அதாவது நீங்கள் ஆல்ரெடி வந்து ஆப் வந்து லாக்இன் பண்ணி வச்சுருப்பீங்க சில பேர் வந்து பார்த்திங்கன்னா இந்த கொடி ஆப்லாம் இன்ஸ்டால் பண்ணி ஜியோ டிவி பார்த்துட்ருப்பீங்க ஸோ அந்த மாதிரி இருக்கும்போது பார்த்திங்கன்னா இதை ரீஸ்டார்ட் கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு எல்லாமே வந்து டெலிட் ஆகிடும் ஸோ வந்து நீங்கள் ஃபஸ்ட்டு வந்து திரும்ப லாகின் பண்ணுற மாதிரி தான் இருக்கும் ஸோ ஓவராலாக முக்கியமான விஷயங்கள் இவ்வளோ தான் இருக்குது இதில் வெளியே வந்துடும் செட்டிங்ஸ் இருக்குது நிறைய உங்களுக்கு தேவையான மாதிரி கஸ்டமைஸ் பண்ணிக்க முடியும் ஸோ நம்ம வெளியே வந்துடுவோம் இதில் ஆப்பில் என்னென்ன இருக்குன்னு பார்த்திங்கன்னா எல்லா விதமான ஆப் நம்ம வந்து இன்ஸ்டால் பண்ணியிருக்கோம் ஸோ இப்போ சன் மியூசிக்லாம் பார்த்திங்க அப்படின்னா நான் ஆல்ரெடி வந்து சன் நெக்ஸ்ட் ஆப் என்கிட்ட இருக்குது சரிங்களா சப்ஸ்கிரிப்ஷன் இருக்குது ஸோ அதில் லாகின் பண்ணியிருந்ததுனால் நான் சன் டிவிலாம் வந்து லைவாவே பார்த்துக்க முடியும் ஸோ அதே மாதிரி பார்த்திங்கன்னா ஆப் வந்து என்னென்ன கொடுத்துருப்பான்னு பார்த்திங்க அப்படின்னா நெட்ஃப்ளிக்ஸ் வந்து சப்போர்ட் ஆகும் யூடியூப் சப்போர்ட் ஆகும் ப்ளே ஸ்டோர் அவைலபிளாக இருக்கும் நீங்கள் ப்ளே ஸ்டோரில் போனீங்கன்னா உங்களுக்கு என்னென்ன ஆப் தேவையோ அது எல்லாமே நீங்கள் வந்து லாகின் பண்ணிக்க முடியும் இன்டர்நெட் ஸ்பீடு வந்து மினிமம் ஒரு தேர்ட்டி எம்பிபிஎஸ் இருந்தாலே உங்களுக்கு போதுமானதான் சரிங்களா ஸோ உங்களுக்கு தேவையான ஆப்ஸ் வந்து நீங்கள் டவுன்லோட் பண்ணிக்கலாம் ஸோ வந்து இப்போ வெளியே அதே மாதிரி இந்த கொடி ஆப்னு நான் சொன்னேன் இல்லைங்களா இதில் போய்ட்டு நீங்கள் ஜியோ டிவி வந்து லாக்இன் பண்ணி பார்த்துக்க முடியும் ஸோ அந்த நம்ம வீடியோவில் காட்ட முடியாது ஸோ காப்பிரைட் ஸ்ட்ரைக்கு வந்துடும் மாதிரி அமேசான் பிரைமு சன் நெக்ஸ்ட்டு சோனி லைவ் ஜியோ ஹாட்ஸ்டாரு யூப் டிவி இதெல்லாம் வந்து யூப் டிவிலாம் பார்த்தீங்கன்னா நீங்கள் ஃப்ரீயாகவே நீங்கள் பார்த்துக்க முடியும் ஒரு சில சேனல்ஸ் வந்து கொடுத்துருப்பாங்க இந்த யூடியூபில் பார்த்தீங்கன்னா ஃப்ரீ சேனல்ஸ் நிறைய கொடுத்துருப்பாங்க இப்போ இந்த புதிய தலைமுறையெலாம் இருக்கு இல்லையா இதெல்லாம் வந்து ஃப்ரீ சேனல்ஸ் தான் நீங்கள் வந்து எந்த ஒரு பேமெண்ட் இல்லாமல் நீங்கள் ஃப்ரீயாகவே பார்த்துக்க முடியும் ஸோ நீங்கள் இது வந்து நீங்கள் லைவ் வந்து நியூஸ்லாம் பார்க்கணும்னா இந்த ஆப் வந்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் ஓகே வெளியே வந்துடும் ஒரு சில லோக்கல் டிவி சேனல் ஆப்ஸ் சொன்னோம் இல்லைங்களா இந்த மூணு ஆப் இருக்குது இந்த மூணுமே வந்து ரொம்ப பெஸ்டான ஆப்பாக இருக்கும் சரிங்களா நம்ம கிட்டே வேணும் அப்படின்னா நீங்கள் சொன்னீங்கனாலே பர்டிகுலராக நம்ம இதை மூணுமே நம்ம இன்ஸ்டால் பண்ணி கொடுத்துருவோம் ஸோ ஓவராலாக வந்து நீங்கள் எந்த ஒரு பஃபர் இல்லாமல் பார்த்துக்க முடியும் இப்போ வந்து ஃபோர் கேயில வந்து யூடியூப் ஒரு வீடியோ நான் ப்ளே பண்ணுறேன் இப்போ நம்ம சேனல்லே வந்து ஃபோர் கேயில வீடியோ போட்டிருக்கோம் சரிங்களா இப்போ இந்த டாட்டா ப்ளே இது இருக்கு இல்லையா இது வந்து ஃபோர் தான் ப்ளே ஆகும் நான் உங்களுக்கு ரிசன் காட்டுறேன் பாருங்கள் இது வந்து டூ தௌசண்ட் ஒன் சிக்ஸ்டி பீன் இருக்கு இல்லையா இது வந்து ஃபோர் கே சரிங்களா இப்போ நார்மலாக நீங்கள் ஹெச்டி பாக்ஸ் வாங்கினீங்க அப்படின்னா தௌசண்ட் எயிட்டி பியில் மட்டும்தான் இருக்கும் இந்த தௌசண்ட் ஃபோர் ஃபார்ட்டியோ டூ தௌசண்ட் ஒன் சிக்ஸ்டியோ காட்டவே காட்டாது ஸோ வந்து இப்போ நம்ம டூ தௌசண்ட் ஒன் சிக்ஸ்டி காட்டுது ஸோ இது வந்து ஃபோர் கே வீடியோ தான் சரிங்களா ஸோ ஓவரால் வந்து இது ஃபோர் கே வீடியோ வந்து கன்ஃபார்மாக வந்து ப்ளே ஆகும் இப்போ நெட்ஃப்ளிக்ஸ்லாம் பார்த்திங்கன்னா ஃபோர் கே வீடியோ கண்டென்ட் வந்து அதிகமாக கொடுத்துருப்பாங்க அதே மாதிரி அமேஸான்லேயும் பார்த்திங்கன்னா ஃபோர் கே வீடியோ வந்து கொடுத்துருப்பாங்க ஸோ ஃபோர் கே வீடியோ வந்து உங்களால் பார்த்துக்க முடியும் ஸோ அதான் இன்டர்நெட்டோட ஸ்பீடு வந்து கொஞ்சம் அதிகமாக இருந்துச்சுன்னா நீங்கள் தாராளமாக பஃப்ரிங் எதுவுமே இல்லாமல் உங்களால் அக்சஸ் பண்ணிக்க முடியும் இப்போ நான் சன் டிவி வந்து நான் ஜஸ்ட்டு க்ளிக் பண்ணுறேன் இப்போ வந்து சன் டிவி வந்து லைவ் வந்து ப்ளே ஆகிட்டுருக்கு ஹச்டியில் சரிங்களா எந்த ஒரு பஃபரிங்கும் இல்லை தாராளமாக நீங்கள் பார்க்க முடியும் சன் டிவியோடைய ஐ மீன் சன் நெக்ஸ்ட்டுடைய சப்ஸ்கிரிப்ஷன் இருந்தால் தான் இது பார்க்க முடியும் ஓகே இது ஓவராக எல்லாமே நான் சொல்லிட்டேன் சில பேர் அதிகமாக எதுக்கு வாங்குவான்னு பார்த்தீங்கன்னா என்னுடைய மொபைலில் இருக்கிறத வந்து நான் மிரரிங் பண்ணிக்கணும் கேஸ்டிங் பண்ணிக்கணும்னு சொல்லி தான் வாங்குவாங்க மிரரிங் எப்படி பண்ணுறதுன்னு சொல்லிவிட்டு நான் உங்களுக்கு இதை டெமோ காட்டுறேன் ஓகே இது இப்போ நீங்கள் மிரரிங் பண்ணோம் அப்படின்னா மேலே வந்து ஆப்னு ஒரு ஆப்ஷன் இருக்கு இல்லையா அதில் நீங்கள் போய்க்குறேங்க போயிட்டு கீழே போனீங்க அப்படின்னா இந்த சின்ன சின்ன டாட்மார் இருக்கும் ஆப் லிஸ்ட்னு சொல்லிட்டு இருக்கோம் ஆப் லிஸ்ட்ருக்கு பார்த்திங்கன்னா இதை கிளிக் பண்ணிக்கிறேங்க இதை கிளிக் பண்ணிங்கன்னா நீங்கள் என்னென்ன ஆப் இருக்கோ அது உங்களுக்கு எல்லாமே ஷோ ஆகும் அதில் பார்த்தீங்க அப்படின்னா லாஸ்ட்டாக வந்து மிரர் கேஸ்டிங்னு ஒன்று இருக்கும் இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா தெரியும் மிரர் காஸ்டிங் இதை வந்து நீங்கள் க்ளிக் பண்ணும் பண்ணிட்டிங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி லோடிங் ஆகிட்டு இருக்கும் ஸோ வந்து அந்த செட்டாப் பாக்ஸோடைய ஐ மீன் அந்த ஆண்ட்ராய்ட் பாக்ஸோடைய பேர் பார்த்தீங்கன்னா லிவிங் ரூம்னு வச்சுருக்கோம் ஸோ அதனால் அது காட்டுது வெயிட்டிங் ஃபார் கனெக்ஷன் சொல்லிட்டு இப்போ வந்து உங்கள் மொபைல் இருக்கு இல்லையா இப்போ இந்த மொபைல் பார்த்திங்கன்னா நீங்கள் ஜஸ்ட் வந்து ஸ்க்ரோல் பண்ணிங்கன்னா ஸோ கேஸ்டிங் ஆப்ஷன் காட்டும் ஜஸ்ட் அதை கிளிக் பண்ணிங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து வைஃபைல வந்து ஒரே வைஃபைல கனெக்ட் ஆகிருக்கணும் இப்போ ஸ்மார்ட் டிவிங்கிறது என்னுடைய டிவி நார்மல் டிவி இப்போ இதோடைய பேர் காட்டும் பாருங்கள் காட்டுதுங்களா லிவிங் ரூம் டிவின்னு காட்டுதா ஜெஸ்ட் இதை நீங்கள் கிளிக் பண்ணுங்கள் ஓகே நம்ம கொடுத்துன்னு பார்த்தீங்க அப்படின்னா அந்த இடத்துல வந்து நம்மளுடைய மொபைலுடைய நேம் வரும் உங்களுக்கு சரியாக தெரியுதான்னு தெரில மொபைலுடைய நேமும் ப்ளஸ் வந்து அக்செப்ட் கேட்கும் நீங்கள் டிவி ரிமோட்டில் வந்து அக்செப்ட் கொடுத்துருங்க அக்செப்ட் கொடுத்துட்டிங்க அப்படின்னா உடனே உங்களுக்கு கனெக்ட் ஆகிடும் கீழே வந்துட்டு பார்த்தீங்கன்னா கனெக்டுன்னு சொல்லிட்டு இப்போ பார்த்தீங்க அப்படின்னா நம்மளுடைய மொபைல் வந்து கனெக்ட் ஆகிடுச்சு நம்ம என்ன இங்கே அக்சஸ் பண்ணுறோமோ அது வந்து உங்களுக்கு அப்படியே வந்து ஸ்க்ரீனில் வரும் இப்போ நீங்கள் ஜஸ்ட்டு நீங்கள் யூடியூப்பில் வந்து ஒரு சாங்ஸ் ஏதாவது ப்ளே பண்ணுறீங்கன்னா உங்களுக்கு வந்து டிவியில் வந்து அக்சஸ் ஆகும் சரிங்களா ஓகே நம்ம இப்போ வந்து டிஸ்கனெக்ட் பண்ணிவிட்டோம் சரிங்களா இப்போ வந்து நம்ம வெளியே வந்துடலாம் ஸோ ஓவராலாக பார்த்தீங்க அப்படின்னா இதில் எல்லா விதமான ஃபீச்சர்ஸ் இருக்குது ஸோ மார்க்கெட்டில் வந்து நிறைய விதமான ஆண்ட்ராய்ட் பாக்ஸ் இருந்தாலும் இது வந்து கொஞ்சம் பெஸ்ட்டாக இருக்கும் சரிங்களா ஓகே இது பார்த்து இல்லைங்களா இதோட பிரைஸ் வந்து ரெண்டாயிரத்தி எட்நூத்தி ஐம்பது ரூபா நீங்கள் ஆர்டர் பண்ணோம் அப்படின்னா வாட்ஸ்அப் நம்பரு அண்ட் கான்டெக்ட் நம்பர் கொடுத்துருக்கேன் டேரெக்டாக நீங்கள் காண்டக்ட் பண்ணலாம் காண்டக்ட் பண்ணி ஆர்டர் பிளேஸ் பண்ணிங்க அப்படின்னா ஒன்றுலேருந்து ரெண்டு நாள்க்குள்ள உங்கள் வீட்டுக்கு வந்து ஃப்ரீ டெலிவரி ஆகிடும் சரிங்களா ஸோ இந்த ரெண்டாயிரத்தி எண்ணூத்தி ஐம்பதுங்கிறது ஒரு பெஸ்ட்டான ஒரு ஆண்ட்ராய்ட் பாக்ஸாக இருக்கும் இன்னும் பார்த்திங்க அப்படின்னா ஆயிரத்தி எட்நூறுவாய்க்கு ரூபாய்க்கு ஒரு மாடல் இருக்கு அது வந்து வேணும் அப்படின்னா நீங்கள் வாட்ஸ்அப் பண்ணுங்க நாங்கள் டீட்டெயில் அனுப்புகிறோம் அதே மாதிரி நாலாயிரத்தி இரநூறுவாய்க்கு ஒரு மாடல் இருக்கு சரிங்களா அது வேணும் அப்படின்னா நீங்கள் வாட்ஸ்அப் பண்ணுங்க டீட்டெயில் அனுப்புகிறோம் ஸோ இதோடைய வேரியண்ட்டில் என்னென்னு பார்க்கணும் அப்படின்னா கூடிய விரைவில் பார்த்தீங்க அப்படின்னா அடுத்தடுத்த வீடியோஸ் வரும் அது மட்டும் இல்லாமல் கம்பேரிசன் வீடியோவும் வரும் சரிங்களா நம்ம வந்து சீசனுக்கு தகுந்த மாதிரி பாக்ஸை வந்து மாற்ற மாட்டோம் ஸ்டாண்டர்டாக ஒரு பாக்ஸ் நம்ம ஃபிக்ஸ் பண்ணிட்டோம் அப்படின்னா அது ரெகுலராக நம்மள்கிட்ட வந்து ஸ்டாக் அவைலபிளாக இருக்கும் நீங்கள் எப்போ வேணாலும் ஆர்டர் பண்ணிக்க முடியும் ஸோ ஓவரால் எல்லா விஷயம் இந்த வீடியோ கொஞ்சமாக யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு அப்படின்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க உங்களுக்கு ஒரு சப்ஸ்கிரிப்ஷன் பெரிய மோட்டிவாக இருக்கும் நெக்ஸ்ட் வீடியோ பண்ணுறதுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் சப்ஸ்கிரைப் பண்ண அத்தனை நண்பர்களுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி தேங்க்யூ ஃபார் வாட்சிங்